தீபா கார்த்தி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். குடோனுக்கு வந்து கார்த்தியும் நம்ம சங்கரும் வந்து வந்துடுறாங்க. வந்து மாஸ் பண்ணுறாங்க. தீபா வந்து காப்பாற்றுறாங்க. ரம்யாவோட திட்டத்தெல்லாம் தவிடுபடியாக்குற மாதிரி சூப்பரான லீடு வந்து காட்டியிருந்தாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சரியாக போகிறதில்ல. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டா இருக்கும். தீபா முன்னாடி வந்து நிற்கிறாங்க ரம்யா. தீபா வந்து கண் முழிச்சோன்னே, நான் உனக்கு என்னதான் பாவம் பண்ணேன், நீ ஏன் எனக்கு தொந்தரவு மேலே தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்க? நான் தான் சொல்லிட்டேன்ல, எங்கள் அப்பா விஸ்வநாதன் வந்து என்ன சொன்னாப்ல, கார்த்தி தான் எனக்கு பார்த்த முத மாப்பிள்ளன்னு. அதையே பிடிச்சி இன்னும் எத்தனை நாள் தான் தொங்கிக்கிட்டு இருப்பேன்? அதான் எனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகாமல் நீ நானும் கார்த்தி மேலே வந்து லவ் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட நீ வந்து போட்டி போடுறல அர்த்தம் இருக்குது. நான் வந்து கார்த்தியோட மனைவி ஆகிட்டேன், என்கிட்டயே இது மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்க. அதெல்லாம் இல்லை, என் மனசில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் தான் கார்த்தியோட மனைவியாக இருக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நீ தான் தாலியை கழட்டி வச்சுட்டல. அப்படி இருக்கும்போது உனக்கும் கார்த்திக்கும் இனிமேல் துளி கூட சம்மந்தமே இல்லை. ஏய், உனக்கு நான் பைத்தியமாக பிடிச்சிருக்கேன், என்ன நினச்சிட்டு இருக்க நீ உன் மனசில்? நீ வந்து போய் வந்து கார்த்தி பக்கத்தில் உட்காந்தா உன் கழுத்தில் வந்து தாலி கட்டிடுவாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. எனக்கும் கார்த்திக்கும் வேறு லெவலில் வந்து ஒத்துமையிலேருந்து எல்லாமே இருக்குது. ஆமாம், நீ சொன்னது வாஸ்தவம் தான். ஆனால் நீ இப்படி முட்டாள்தனமான முடிவெல்லாம் எடுக்கவே கூடாது. ஏன்னா கார்த்தி முன்னாடி என்னோடய ஒரிஜினல் கெட்டப்பில் போனால் நிச்சயம் தாலி கட்ட முடியாது. ஏய், அதான் தெரியுது இல்லை, அப்படி இருக்கும்போது எதுக்காக நீ மல்லு கட்டிக்கிட்டு இருக்க? ஏன்னா நான் ரம்யா வச்சு நான் வந்து எதுலேயுமே தோக்கக்கூடாதுன்னு முடிவில் வந்து இருப்பேன். அது பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி. அப்படி இருக்கிற பிரச்சனை இல்லை. இப்போ பாரு, நான் எப்படி போய் நிற்க போகிறேன்னு உனக்கு ஒரு எக்ஸாம்பிளாக காட்டுறேன்னு சொல்லி ரியா வந்து கூப்பிட்றாங்க. ரியா வந்து நிற்கிறாங்க. ரியா வந்தோன்னு வந்து எந்த கெட்டப்பில் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே தீபா மாதிரி தான் இருக்காங்க. ஏய், யார் இவ, என்ன போல இருக்கா, உனக்கு ரொம்ப வேணிக்கப்பட்டவங்க தான் இவங்க, யார் என்ன எதுன்னு தெரிலல்ல, வாய்ஸ் வச்சு கண்டுபிடி அப்படின்னு சொல்லும்போது ரியாவோட வாய்ஸ் மாதிரியே இருக்கேன்னு தீபா வந்து கண்டுபிடிக்கிறாங்க. பரவாயில்ல, நீ ஓரளவு கண்டுபிடிக்கிற, இந்த காலத்தில் எதை வேணாலும் செய்யலாமா? அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ என்னை எப்படி நான் காமெடி பண்ணிகிட்டு இருக்க? உன்னை போல் நான் வந்து பக்கத்தில் வந்து உட்காந்தேன்னா, நான் பேசாமல் இருந்தேன்னா கார்த்தி வந்து என் கழுத்தில் தாலி கட்டுறதை யாராலையும் மாற்ற முடியாது. நீ இந்த உருவத்தில் போனால் உன் கழுத்தில் தாலி கட்டிடுவாரா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. கார்த்திக்கு என்னோட சின்ன சின்ன அசைவுகளும் நுணுக்கங்களும் எல்லாமே தெரியும். நீ எப்படி இருந்தாலும் மாட்டிக்க தான் போகிற, எல்லாரும் முன்னாடி அசிங்கப்பட தான் போகிற அப்படின்னு சொல்லும்போது இதை நினச்சி எனக்கு கவலையே இல்லை. எப்படி இருந்தாலும் என் கழுத்தில் தாலி கட்டினதுக்கப்புறமேட்டுக்கு அவர் என்னோட ஹஸ்பண்டு தான், இதை யாராலையும் மாற்ற முடியாது தான் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க ரம்யா அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மணமேடைக்கு வரலான்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு அந்த குடோன்லேருந்து கிளம்ப பார்க்குறாங்க. எனக்கு ஒரு சின்ன சந்தேகமாகவே இருக்குது. எப்படி இருந்தாலும் கார்த்தி வந்து கிட்ட நம்ம உஷாராக தான் இருக்கணும். மீனாட்சி, மைதிலி அவங்கெல்லாம் வந்து தீபா கூட ரொம்ப நெருங்கி பழகியிருப்பாங்க. சின்ன சின்ன அசைவுகளை வச்சு ஈஸியாக கண்டுபிடிப்பாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நேரத்துக்கு கூட அமைதியாக இருக்கக்கூடாது, நம்ம கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருக்கணும். என்ன பண்ணணும்னு சொல்ல அது மாதிரி பண்ணிடலாம், நீ மாட்டிக்காமல் இருந்தாலே போதுங்கிற மாதிரி தான் ரியாவுக்கு வந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மைதிலியும் சரி மீனாட்சியும் சரி இங்கேயும் எங்கேயும் தேடிக்கிட்டே இருக்காங்க. மண்டபம் ஃபுல்லாக தீபா இருக்கிற மாதிரியே தெரியவே இல்லை. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல மைதிலியிலேருந்து எல்லாரும்.
அப்பன்னு பார்த்து மண்டபத்துக்கு வந்து போகிறாங்க. போய் பார்த்தா நீ தான் போய் சமாளிக்கணும், என்னால் இப்போதைக்கு தீபா கெட்டப்புக்கெலாம் போட முடியாது, நீ வந்து சமாளி, அப்போ தான் அடுத்தது நான் கெட்டப் போடுறப்ப என் மேலே யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க. மைதிலி கிட்ட வந்து பேசுகிறாங்க வாலண்டரியாக. ரியா வந்து தீபா கெட்டப்பில் நீ எங்கே போனேன்னு சொல்லி மைதிலி வந்து கோச்சிட்டு வந்து பேசுகிறாங்க. இங்கே பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போனேன், கோயிலுக்கு போகிறதுனா சொல்லிட்டுலாம் போக மாட்டியா, நீ ஏன் உன் இஷ்டத்துக்கு வந்து முடிவு எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பியா, என்ன நினச்சிட்டு இருக்கா நீ உன் மனசுலன்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மைதிலி வந்து தீபாவை உடனே தீபா வந்து சமாளிச்சுட்டு இருக்காங்க. உடனே என்ன ஆச்சு உனக்கு, எதுவும் சரியில்லையே, மூஞ்சியெல்லாம் வந்து வேர்த்து கொட்டுது, உன்னோட நடை பாவனை எல்லாமே வந்து வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. மைதிலி என்னடா அது இவளே கண்டுபிடிச்சிட்டானா, கார்த்தியெல்லாம் வந்து ஏமாத்துறோம், சட்டுன்னு வந்து கண்டுபிடிச்சிருவாரு, இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ரியா வந்து இது எல்லாத்தையும் வந்து ரம்யா வந்து தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. இவளா வந்து மாட்டிடுவா போல இருக்கே, இவங்களே சமாளிக்க முடியலன்னா என்ன சொல்லி சமாளிக்கிறது ஒன்றும் புரியலங்கிற மாதிரி இருக்கிறப்ப ரியா பாட்டப்படாத அமைதியாரு அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப வந்து அவங்களுக்கு நர்வஸ் ஆகிடுது. அப்படியே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களே வந்து அறியாமல் என்னென்னமோ ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னது உன்னோட ஆக்டிவிட்டீஸே பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்கேன் மீனாட்சிலேருந்து எல்லாரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இனிமேட்டு எதுவுமே செய்யக்கூடாது, இல்லை நீ எனக்கு ஏதோ ஒரு இதுதான் அப்படின்னு சொல்லும்போது என்ன வேர்த்து கொட்டுதுன்னு சொல்லி மூஞ்சியை தொடலான்னு சொல்லி கிட்டக்கு வராங்க. அச்சோ மாஸ்க் மட்டும் கீழே வந்துச்சுன்னா அவ்வளோதானே, இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறது ஒன்றும் புரியலன்னொன்னே அவங்க துணியை வச்சு அப்படியே வந்து முகம்லாம் தொடச்சிக்கிறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, நானே பார்த்துக்கிறேன், அவள் கல்யாணம் வந்து நல்லபடியாக நடக்கணும்னு பாட்டத்தில் இருக்காமா அப்படின்னு சொல்லி தீபாவோட அம்மா ஜானகி வந்து பேசுகிறாங்க. அப்பாடா இவங்க வந்து சமாளித்தாங்க, இல்லாட்டி என்ன ஆயிருக்கிறது அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க ரியா. அப்படியே ரூம்குள்ளே வந்து கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க. இவளை பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கிற மாதிரி இருக்கே, என்னமோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சரவணனுக்கு எங்கேயோ ஒரு சந்தேகம் வந்து வந்துடுது. ஏதோ ஒரு பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லி கார்த்திகிட்ட வந்து பேசுகிறாங்க. சரவணன் நீங்கள் கொஞ்சம் உஷாராகவே இருங்க, ஏன்னா மண்டபத்துக்குள்ளே தான் வந்து எப்படி இருந்தாலும் ரம்யா வந்து இருப்பா, ரியாவும் இருப்பா, அவங்க வேறு ஏதாவது ஒரு கெட்டப்பில் கூட இருக்கலாம்ல, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு அவங்களால முடிஞ்ச முயற்சியை வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சரிங்க நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னபோது அருண்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஒரு வேளை நேத்தி வந்து ஐஸ்வர்யா வந்து ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பேசினேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலே, அப்போனா அந்த ஃப்ரெண்டு ஏன் ரம்யாவாக இருக்கக்கூடாது, இல்லை ரியாவாக இருக்கக்கூடாது, இவங்க ரெண்டு பேருக்கும் வெளியிலேருந்து உதவணும்னா கண்டிப்பாக அது ஐஸ்வர்யாவாக தான் இருக்கணும். ஐஸ்வர்யா இங்கேருந்து நம்ம குடும்பத்துக்கு நம்பிக்கை துரோகம் செய்கிறாளா, இந்த வாட்டி அவள் தப்பு பண்ணுறது மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப ஐஸ்வர்யா பார்க்கலான்னு வராங்க. ஐஸ்வர்யா நேற்று யாருக்கோ ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணியே அவங்க வந்துட்டாங்களா? நிச்சயம் இவருக்கு என் மேலே சந்தேகம் வந்துருச்சு, அதனால தான் அப்படியெல்லாம் கேட்டுட்ருக்காரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஐஸ்வர்யா இல்லைங்க அவள் வரமாட்டேன்ட்டா, ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃபில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது என்னது ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃபில் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அருண் அந்த இடத்துல. அந்த இடத்துல வந்து சந்தேகம் வந்துடுது. நம்ம அருணுக்கு. உடனே உன் ஃபோனை கொடு. சரிங்க இந்தாங்க ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது ஃபோனை வந்து வாங்கி பார்க்குறாங்க. அந்த நம்பர் கால் பண்ணுறாங்க, சுவிட்ச் ஆஃப் தான் இருக்குது. நீங்கள் இந்த ஃபோனை நீங்களே வச்சுக்கோங்க, வருவான்னு நினச்சி சொன்னேன், அவள் ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சதுக்கெலாம் நான் எப்படி பொறுப்பாவேன், நீங்களே யோசிச்சு பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே இப்போ சொல்கிறதெல்லாம் உண்மையா பொய்யா, ஒரு வேளை ரியாவுக்கு தான் வந்து உதவி பண்ணுறலா ரம்யாவுக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நீங்களே ஃபோனை வச்சுக்கோங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கடந்து போகிறாங்க. நம்ம சரவணனுக்கு வந்து சம சந்தேகம் வந்துடுது. எப்படி இருந்தாலும் வந்து தீபாவுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்கலான்னு கூட இருக்கலாம் அப்படின்னு இருக்கிறப்ப அவங்களுக்கு ஏதோ ஒரு ஃபோன் கால் வந்ததுனால அந்த குடோனுக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க. நம்ம சரவணன் ஏற்கனவே வந்து ரம்யா வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. நான் வந்து அங்கே கழுத்தில் தாலி ஏறினதுக்கப்புறமேட்டுக்கு நீ என்ன பண்ணுறனா அப்படின்னு சொல்லி ஒரு இக்க வச்சு சொல்லிட்டு போயிருக்காங்க. சரவணன் வந்து இந்த குடோனுக்கு வந்து வராங்க. என்னடா அது இந்த குடோன் இப்படி இருக்குது, உள்ளுக்குள்ளே யாரும் இருப்பாங்களான்னு சொல்லி சரவணன் வந்து இறங்கி அப்படியே உள்ளே வரலான் இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.